ஹாய் காய்ஸ், இப்போ நைட் ட்ரிப் கிளம்பியிருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா குலசை முத்தாரம்மன் கோயிலில் கோயில் கொடைக்கு கிளம்பியிருக்கோம். ஸோ போக போக என்னென்ன வருதுன்னு பார்ப்போம்.
பார்த்தீங்களா, ராத்திரி பகல்னு பார்க்காம ராத்திரியில் அங்கே பாருங்க, குடும்பமாக எல்லாரும் சேர்ந்து நேர்த்திக்கடனுக்காக வேல் குத்தி, அங்கே பாருங்க, வாயில் வேல் குத்தி எவ்வளோ தூரம் நடந்து வராங்க பாருங்க. மூணு பேர். அது எவ்வளோ நீளம் பாருங்க, ரோடை மறைக்கிற லெவலுக்கு அவ்வளோ நீளமாக குத்தி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா லைன் எவ்வளோ தூரம் பாருங்க. குலசை முத்தாரம்மன் தரிசனம் பண்ணுறதுக்கு எவ்வளோ நீளமாக லைன் இருக்காங்க பாருங்க. லைனில் நிற்க முடியாதவங்க, வயசு அதிகமாக உள்ளவங்கலாம் லைனுக்கு நிற்க முடியாமல் அந்த மண்டபம் உண்டு கோயிலில், மண்டபத்தில் போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, கூட்டத்தை பாருங்க. உள்ள அம்மனை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டங்க. பார்க்க ஜெகஜோதியாக இருந்துச்சு. அங்கே பாருங்க, கூட்டம் எல்லாம் முளைப்பாரிலாம் அந்த சைடு நிற்கிது. Police full and full police நின்னாங்க. கூட்ட நெரிசலில் சண்டை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி. இங்க பாருங்க, தீச்சட்டி எடுத்து வேஷம் அணிந்து எப்படி சாமி ஆடுறாங்க பாருங்க. அம்மனோட அருள் வந்து அவ்வளோக்குள்ள கிடைக்குது. இங்கே பாருங்க, முளைப்பாரி அதுக்கு முன்னாடி எடுத்து வராங்க. அது கூட இங்கே பாருங்களேன், வேலும் குத்தி அது கூட சேர்த்து தீச்சட்டியும் எடுத்து வராங்க. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அவ்வளோக்குள்ளேயும் அவ்வளோக்குள்ள நேர்த்தி கடன் எடுத்து அம்மனுக்காக செய்கிறாங்க. அங்கே பாருங்க, கூட்டம் எவ்வளோ நெரிசல் பாருங்க வாசல்ல. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, சூடகம். அவங்க பாருங்க, சாமி அருளோட வந்திருக்கும் போது நாக்கில் சூடகம் பொருத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்க முடியாது. இங்கே பாருங்க, நான் நேரடியாக நான் பார்த்தேன். அதை உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன், வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், பாருங்க. இதை உங்க பாருங்க, எவ்வளோ அருளோட அங்கே சூடகத்தை அப்படி நாக்கில் உழுங்கிட்டாங்க பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா தீச்சட்டி எடுத்து அங்கே பாருங்க, சாமி எவ்வளோ அருளோட ரெண்டு சாமி மொத்தமாக ஆடுவாங்க பாருங்க. தீச்சட்டி எடுத்து அங்கே பாருங்க, அங்கே வேப்பிலை கொடுத்து ஆடுறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, கட்டுப்படுத்த முடியல, யாராலையும் பிடிக்க முடியாது. அதனால தான் ஆட விட்டாங்க. அவ்வளோக்குள்ள ஆடுறாங்க. அங்கே பாருங்க, கூட்ட நெரிசல்ல அவங்களுக்காகவும் கேப் விட்டு அவங்க சாமி ஆடும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க. அங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் தீச்சட்டியில் எவ்வளோ கங்கோட சாமி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு நிப்பாட்டாம ஆடிக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். அந்த கங்குன தீச்சட்டின்னா உங்களுக்கு தெரியுதுல்ல, தீச்சட்டினாக்கா மண்பானைன்னு சொல்லுவாங்க. அதை தான் நாங்கள் சாமிக்கு எடுக்கிறதுனால தீச்சட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள உமின்னு கொஞ்சோண்டு போடுவாங்க. உமினாக்கா எப்படி சொல்றது, தவிடுன்னு சொல்லுவாங்க. அதை உள்ள வச்சுட்டு அதுக்கு மேலே கங்கு வச்சு நெருப்பு வச்சு அதில் குட்டி குட்டி குச்சிலாம் போட்டு பற்ற வைப்பாங்க. அங்கே பாருங்க, எவ்வளோக்குள்ள சாமி பக்தி, அவ்வளோக்குள்ள பக்தியோடு இருக்காங்க. விரதம் என்ன எடுத்திருப்பாங்க, பழம் மாலைலாம் போட்டு அந்த பாருங்க, மாலை அவ்வளோக்குள்ள போட்டு எப்படி சொல்கிறது, அது சொல்கிறதுக்கெல்லாம் வார்த்தைகளே இல்லைங்க. நீங்களே பார்த்துக்கோங்க. யாரும் புதுசாக பார்த்தீங்கன்னாக்கா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடாதீங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை தட்டி விட்டு போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் அங்கே பாருங்க, ஒரே ஆள் எத்தனை தீச்சட்டி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பாருங்க. அவங்களால நிற்க முடியல, கூட்ட நெரிசல்ல, அதனால உட்காந்துருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா, இது சுற்றி இருக்குது, நெருப்பு எரிஞ்சிருந்துச்சு. நான் வீடியோ எடுக்கும் போது தான் அணைஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, அதை முளைப்பாரி தேர்னு சொல்லுவாங்க. அதை பாருங்க, அம்மனோட முகத்தை அப்படியே அதில் வடிவெடுத்து வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, எத்தனை தீச்சட்டி லைனில் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? பின்னாடி இன்னும் தூரமாக போகுது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, எவ்வளோ அழகு பாருங்க, அம்மனை அவ்வளோ அழகாக வடிவமைச்சு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இதுக்கு சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லவே இல்லை. இது வந்து ஃபுல்லாகவே தீச்சட்டி. அந்த ரோடு ஃபுல்லாக மறிக்கிற லெவலுக்கு அவ்வளோ பெரிய தீச்சட்டி. இங்கே பாருங்க, அவர் ஒருத்தர் தான் தூக்கிட்டு வர்றாரு, யாரும் கூட நின்று பிடிக்கல. அதை முடிச்சுட்டு அப்படியே நேராக பானிபூரி சாப்பிட்டோம். சாப்பிட்டு நேராக தூங்கியாச்சு. ரோட்லேயே படுத்துற வேண்டியதாங்க. அங்கே இடம்லாம் இருக்காது. சுற்றி சுற்றி எல்லாருமே அப்படி தான் படுத்திருப்பாங்க. படுத்து முடிச்சுட்டு நேராக தூங்கி முழிச்சோம். கடலில் சூரியன் உதிக்கிறத பார்த்துட்டு நேராக அதோட கிளம்பியாச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, கடலில் அப்படியே உதிக்கிறத பார்க்கறதுக்கு. அப்புறம் நேராக போயிட்டு ஒரு பூஸ்ட்டை குடித்தோம். குடிச்சிட்டு நேராக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க.